தமிழை போற்றி. மதுரையில ஆலய நுழைவு போராட்டம் நடத்தி இதோ நேற்றோட 85 ஆண்டுகளாச்சு. அந்த சம்பவம் என்ன, உண்மையில் நடந்தது என்ன, இதெல்லாம் பற்றி இந்து முன்னணியின் கோட்ட அமைப்பாளர் ராஜேஷ் அவங்க வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்கண்ணே.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணே. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஏன்னா பாத்தீங்களா, 85 வருஷத்துக்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஈவேரா, கலைஞர், அண்ணாதுரை இவங்களோட முயற்சியில பட்டியலின சகோதரர்களை கோயிலுக்குள்ள கூட்டு போயிருக்காங்க.
சொல்லுங்க.
எப்படி வந்து இதை இவங்களை போய் வந்து இந்த பாஜக இவங்கெல்லாம் வந்து அவதூறா பேசுறாங்களே, இந்து முன்னணி நீங்கெல்லாம் பேசுறீங்களே,
என்னது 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 சொன்னீங்க? ஈவேரா, அண்ணாதுரை, அப்புறம் வேற பேர் சொன்னீங்க.
கலைஞர் இவங்கெல்லாம் வந்து ஆலயம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல ஆலய நுழைவு போராட்டம் நடத்தியிருக்காங்க.
நீங்க சொல்றது ஈவேரா, அண்ணாதுரை, கலைஞர் சொன்னோன்னா சிரிப்பு வந்துருச்சு. தமிழ்நாட்டுல ஆலய நுழைவு போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு நடந்தது. அதற்கு முன்னாடி 1947 நமக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடி தமிழகத்துல நம்ம சென்னை ராஜதானின்னு அப்படின்னு இருந்தது. அந்த சென்னை ராஜதானியில வந்து பிரீமியரா இருந்தாரு நம்ம ராஜாஜி. அந்த ராஜாஜி கொண்டு வந்த சட்டம் தான் ஆலய நுழைவு சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு முன்னாடி ஒரு விதி, ஒரு வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல இதே தமிழகத்துல ஏன் இந்தியா முழு ஒரு விஷயம் இருந்தது, கஸ்டம் ஆக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம். அதாவது தலித்துக்கள் கோவிலுக்குள்ளே நுழைந்தால் அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல வந்து ராஜாஜி வந்து வக்கீலா இருந்தார். அவர் வக்கீலா இருந்த முன்னாடி வக்கீலா இருந்த காலத்துல அப்படி ஒரு சட்டம் இருந்தது தமிழகத்துல.
நான் விட்டு விட்டு கேக்குதுண்ணே.
ஆலயத்துல உள்ள நுழைஞ்சா அவங்களுக்கு வந்து கைது பண்ணி அவங்கள வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம் தமிழகத்துல இருந்தது. இதற்காகவும் இதற்கு எதிராக வந்து அந்த கைது பண்ணப்பட்ட ஒரு பட்டியலின சகோதரருக்காக போராடியவர் ராஜாஜி என்கிற ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் வாதிடுகிறார்.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க, ஆனா ராஜாஜி குலக்கல்வியை கொண்டு வந்தாருன்னு சொல்றாங்க.
இவர் வந்து ஆகும் அது வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட இந்த பகுத்தறிவு பாசறையில் பிறந்த குஞ்சுகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பேசக்கூடிய ஒரு கோயல் பல்ஸ் பொய். ஒரு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரல. இதற்கு முன்னாடி இந்த விஷயத்தை சொல்ல வரேன்.
என்ன விஷயம்னா, அந்த டைம்ல என்ன இருந்ததுன்னா, கஸ்டம் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் படி இவங்க கோவிலுக்குள்ள வந்தாலே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம் தமிழகத்துல இருந்தது. அப்ப ராஜாஜி வந்து இதுவா இருக்கு, பிரீமர் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு வழக்கறிஞர் தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து நீதிமன்றத்தை பார்த்து கேட்கிறார், இவர் வந்து ஆகம விதிப்படி இவர் வந்து குளத்துல குளிச்சுட்டு வராரு, திருநீர் அறிவிச்சுவாரு, ஆகம விதிப்படி எல்லாமே இவருக்கு ஏன் வந்து தண்டனை கொடுக்கணும் எதிர்த்து போராடினவர் வந்து நம்மளோட ராஜாஜி அவங்க. அதற்கப்புறம் வந்து ராஜாஜி சென்னை ராஜதானியோட பிரீமியரா இருக்கும்போது சென்னை ராஜதானி முழுவதும் வந்து ஒரு முடிவு பண்றாங்க, ஆலயத்துல நுழைவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்போ வைத்தியநாத ஐயர் தலைமையில வந்து மதுரையில மிகப்பெரிய ஆலய நுழைவு போராட்டம் நடக்குது. நம்ம ராஜாஜி தலைமையில வந்து திருப்பதியில ஆலய நுழைவு போராட்டம் நடக்குது. பல்வேறு இவங்க எதிர்த்தாங்க. நீங்க சொன்னீங்கல்ல, ஈவேரா பெரியார் பகுத்தறிவு பாசறையில வளர்ந்த குஞ்சு நஞ்சு எல்லாம், இது பெரியார் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாரு தெரியுமா? பறையனும் பள்ளனும் கோவிலுக்குள்ளே நுழைந்தால் பிராமணன் அவருக்கு அளவுக்கு உயர்ந்துட போற போதில்ல, மாறாக பிராமணன் பறையனும் பள்ளனுக்கு அளவுக்கு தாழ்ந்து விடதான் போகிறான், இதனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னவர் ஈவேரா ராமசாமி.
கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னது.
ஆனா தமிழகத்துல ஒரு தொடர்ந்து ஒரு கோயபல்ஸ் பொய்ய வந்து அரங்கேற்றிட்டே இருக்காங்க.
கோயிலுக்குள்ள
இவங்களாலதான் வந்து ஆலய நுழைவு நடந்தது. ஆலயம் நுழைவதற்கு காரணமே வந்து திராவிட இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி பொய்யான விஷயத்தை சொல்லி, எந்த ஒரு பிராமணனா இருக்கக்கூடிய ராஜாஜி அவங்க ஆலயம் நுழைவுக்கு முக்கியமாக காரணமா இருந்தவரை குலக்கல்வி கொண்டு வந்தவர்னு சொல்லி இவங்க பொய்யான ஒரு இதை சொல்லிட்டு வந்தாங்க. அவர் என்ன சொன்னாரு? இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு டாக்டர் டாக்டர் தொழில் செய்யறான், டாக்டர் பையன் டாக்டர் தொழில் செய்யலாமா? வக்கீல் பையன் வக்கீல் தொழில் செய்யலாமா? ஒரு இன்ஜினியரா இருக்கிற அவரு வந்து அந்த இன்ஜினியர் தொழில் செய்யலாமா? இப்படியெல்லாம் இது இந்த மாதிரி அந்த காலத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி தொழில் இருந்தது. ஒரு கைத்தொழில் அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னோட ஒரு கைத்தொழில் ஒருத்தருக்கு இருந்தது அப்படின்னு சொன்னா அவர்கள் வாழ்க்கையில முன்னேறப்படும். நீ படித்ததோட அந்த தொழில் செய்து அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில முன்னேறப்படும், அவங்களோட பொருளாதார நிலைமைக்கு நல்லா இருக்கும் சொல்றதுக்காக அந்த கைத்தொழிலை கொண்டு வந்தாலே தவிர குலத்தொழில் கொண்டு வந்தல. அவர் கைத்தொழிலை கொண்டு வந்தது குலத்தொழில்னு சொல்லி இந்த திராவிட இயக்கங்கள்லாம் பொய்யான பொருட்டுகளை சொன்னது அந்த காலத்துல.
சரி, நான் வந்து டாபிக் வேற மாதிரி போறான். அந்த மதுரை மீனாட்சி கோயில்ல யார் யாரெல்லாம் போனது? ஒரு ஐயர் இப்படி வந்து இது இவ்வளவு தைரியமா இது பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அது திமுக காரங்க இருந்திருப்பாங்க.
ஆமாங்க,
அவங்க மிகப்பெரிய ஜாதி வெறியர்கள். அவங்க வந்து எப்படி உள்ள விட்டுருக்க மாட்டாங்களே? திராவிட இயக்கத்துக்காரங்க ஜாதி வெறியர்கள் அவங்க.
இங்க இந்த திமுக எல்லாம் ஆமா அந்த காலத்துல நிறைய எதிர்த்தவங்க வெறும் பிராமணன் மட்டும் எதிர்க்கலைங்க, பொய்யா பிராமணங்க எதிர்த்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கோவிலுக்குள்ள நுழைவு போராட்டத்துக்கு எல்லாருமே எதிர்த்தாங்க. ஆனா ஒரு பிராமணர் ஐயராக இருக்கக்கூடிய வைத்தியநாத ஐயர் தான் வந்து கோவில் இதை வந்து கோவில் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல உள்ள நுழைவு போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பட்டியலின சகோதரர்களை அப்ப கூட இருந்தவரு நம்மளோட தேசமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொன்ன நம்ம முத்துராமலிங்க தேவர் கூட இருந்தார். அந்த கோவிலோட அறங்காவலரா இருந்தக்கூடிய CD Naidu அப்படின்னு சொல்ல அந்த நாயுடுங்கிறவர் அவரு தான் வந்து அறங்காவலரா இருந்தார் அந்த கோவிலுக்கு. அவர் வந்து வைத்தியநாதருக்கு உறுதுணையா இருந்தாங்க. கக்கஞ்சி அமைச்சரா இருந்தவர், அவர் உறுதுணையா இருந்தவர் தவிர
இப்ப நீங்க பாருங்க, முத்துராமலிங்க தேவர் வந்து உறுதுணையா இருந்தான்னு சொல்றீங்க. முந்தா நாள் கூட, இப்ப முந்தா நாள்னா ஒரு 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 சில நாட்களுக்கு முன்னாடி வன்னியரசு போட்டிருக்காப்புல ஜாதி வெறியர் முத்துராமலிங்க தேவர்னு போடுறாரு. அவர் ட்வீட் பண்றாரு.
அது பொதுவாகவே விசிகாரங்க
வந்து சமூக நீதி காவலர் வந்து வன்னியரசு திருமாவளவன், இவங்க வந்து ஜாதி வெறியன்னு சொல்ற முத்துராமலிங்க தேவர் எப்படி வந்து கோயிலுக்குள்ள கூட்டு போயிருப்பாரு? நீங்க போய் சொல்றீங்க.
அதாவது விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களும் இந்த வன்னியரசு பண்றவங்க எல்லாம் எங்கெல்லாம் ஜாதி பிரச்சனைகளை கையில் எடுத்து ஜாதி வரியை தூண்டி தமிழ்நாட்டுல எப்போதெல்லாம் கலவரங்கள் உருவாக்கலாம்னு திட்டமிட்டு அலையிறவங்க இவங்கெல்லாம். இவங்க வந்து மலையை பார்த்து ஏதோ குறைக்குதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி முத்துராமலிங்க தேவர் மலை மாதிரி அவரை பார்த்து இவங்க குலைக்கிறதுனால வந்து முத்துராமலிங்க தேவரோட விஷயம் ஒண்ணும் இதாக போறது இல்லை. அவரோட பெருமை என்னைக்குமே இருந்தது. அவர் எல்லா சமுதாய மக்களுக்காகவும் வாழ்ந்து காட்டியவர் முத்துராமலிங்க தேவர். அதனால அந்த வன்னி அரசு சொல்றதெல்லாம் நம்ம ஒரு பேச்சாவே எடுத்துக்கிட்ட வேண்டாம். தமிழக மக்களுக்கு தெரியும், வரலாறு தெரியும். முத்துராமலிங்க தேவர் தன்னோட சொத்தையே தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு எழுதி வைத்த மிகப்பெரிய ஒரு மகான் முத்துராமலிங்க தேவர். சொல்லுங்க அடுத்த.
இப்ப இதே மாதிரி இப்ப ஈவேரா, அண்ணாதுரை, கலைஞர் இவங்களும் நடத்தியிருப்பாங்களே. இவங்க இப்ப வந்து ஜாதியவே ஒழிச்சவங்க அவங்க. இவங்க ஏதாவது ஒரு கோயில்ல வந்து ஆலய நுழைவு போராட்டம் நடத்திருக்காங்களா?
எந்த ஜாதியை ஒழிச்சாங்க? இவங்க பொஞ்சாதியை மட்டும்தான் ஒழிச்சாங்க. இவங்க ஒழிச்ச ஜாதி ஒரே ஜாதி பொஞ்சாதி. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பொஞ்சாதியோட இருக்க முடியாது. அவனுங்களுக்கெல்லாம் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்களே, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்த ஒருத்தர் 4 பொண்டாட்டி கட்டிக்கினவங்க இவங்க dravidamadal.
விருப்பப்பட்டு தானே இது பண்றாங்க, விருப்பப்பட்டு.
அதனால இவங்க ஒழிச்ச ஒரே ஜாதிய பொஞ்சாதி. பொஞ்சாதி ஒழிச்சு பல வெப்பாட்டிகளை வச்சதுதான் இவங்க இந்த விஷயம் பண்ணவங்க. குறிப்பா ஒண்ணு சொல்ல போன ஒண்ணு விஷயம் அப்படின்னு சொன்னா, தமிழகத்துல இன்னைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் வந்து சொல்லக்கூடிய இந்த அரசாங்கம் எந்த இடத்துல ஜாதியை இது பண்ணாங்க? இவங்களோட முன்னோடி கருணாநிதி என்று சொல்லக்கூடிய முத்தமிழ் வித்தகர் சொல்லுவாங்கல்ல, இந்த முத்துவேல் கருணாநிதி, இவங்க ஜாதி ஒழிக்கிறதுக்காக சொன்னக்கூடிய விஷயம் அப்படி என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஜாதி பேர்களை வச்சாங்க. ஏதோ ஜாதியை ஒழிக்க போறேன் அப்படின்னு ஜாதி பேர்களை வச்சாங்க. பேருந்துகளுக்கு வந்து ஜாதி பேரை வச்சாங்க. இதனால பல தென் மாவட்டங்கள்ல ஜாதி கலவரம் தான் உண்டாச்சு. உங்களுக்கு ஒரு தகவலுக்காக சொல்றேன், 1967க்கு முன்னாடி ஜாதி சங்கங்கள் தமிழகத்துல கிடையாது.
ஜாதி சங்கங்கள் கிடையாது. எப்போ திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சிக்கு அமைஞ்சதோ அதுக்கப்புறம் தான் ஜாதி சங்கங்கள் உருவாச்சு. முன்ன ஜாதி மூலமாக என்னென்ன மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். உதாரணத்துக்கு இப்போ இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது. பள்ளிகளில் எல்லாம் பெயர்கள் எல்லாம் வந்து ஜாதி பெயர்கள் கூட பெயர்கள் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜாதி இந்த சந்துரு அறிக்கைன்னு சொல்லி தானா ஒரு அறிக்கையை கொடுத்து அவங்க விருப்பப்பட்ட அறிக்கையை வாங்கினாங்க.
சாதி பேர் இருக்கக்கூடாது.
உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். பச்சையப்ப முதலியார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் காஞ்சிபுரத்துல பச்சையப்ப முதலியார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு மக்களுக்காக சேவை செய்தவர். அந்த பச்சையப்ப முதலியார் பேர்ல பள்ளிக்கூடம் இருக்கு. அந்த முதலியாருங்கிறது ஜாதி வரி இல்லை, அவர் சொந்த இடத்தை கொடுத்ததுக்காக அது மூலமா அந்த பள்ளிக்கூடத்தை இது பண்ணிருக்காங்க. அதே மாதிரி எத்தனையோ செட்டியார் ஸ்கூல் இருக்குது, எத்தனையோ செட்டியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கு, சென்னையில சங்கரங்க நாடார் பள்ளிக்கூடம் இருக்கு.
நாடார் ஸ்கூல் இல்லாத ஊரே கிடையாது.
இப்படி பல்வேறுபட்ட சமுதாயம்.
நாடார் ஸ்கூல் இல்லாத ஊரே கிடையாது.
ஆமா, தன்னோட ஜாதிகள் மூலமாக மக்களுக்கு நல்ல விஷயம் செய்தாங்களே தவிர ஜாதி வரி கிடையாது. ஆனா இந்த திமுக அரசாங்கம் வந்த பிறகுதான் ஜாதி சங்கங்கள் உருவாச்சு. அது மூலமா தீண்டாமை ஒழிக்கிறங்கிற பேர்ல ரெண்டு ஜாதிக்குள்ள சண்டையை மூட்டி விட்டாங்க. ஜாதிக்கு ஒரு வேட்பாளரை நிக்க வச்சு ஜாதி வெறிய தூண்டது இந்த திராவிட மாடல் திமுக அரசாங்கம் தான்.
நீங்க இப்படி சொல்றீங்க, சமூக நீதி எப்படி இது பண்ணிருக்காங்க பாருங்க.
அதனால இவங்க எங்கேயுமே ஜாதி ஒழிக்கல, ஆலய நுழைவு போராட்டமும் நடத்தல.
வந்து ஒரு பட்டியலினத்தோட இது அடையாளமா இப்ப வந்து மற்ற கட்சியில சொல்ல முடியாது. அதிமுகல பேரை சொல்லுங்கன்னா யாரு பேரும் தெரியாது நமக்கு, பாஜகவுல பேர் தெரியாது. ஆனா திமுகல ஆ ராசா பட்டியலினத்தை சேர்ந்த சகோதரரை உச்சத்துல வச்சிருக்காங்களே, கழக துணை பொதுச் செயலாளரா.
அது உச்சத்துல வச்சிருக்காங்கன்னா என்னைக்காவது அந்த பட்டியலினத்துல சேர்ந்த அந்த ராஜா அந்த தலைவர் ஆக்க வேண்டியது தானே. நம்ம வந்து நீ என்ன சொல்லு, நீ உண்மையிலே இது இருக்குன்னா நீ அந்த தலைவர் பொறுப்பு எடுத்துட்டு அவருக்கு கூட, அவருக்கு கீழே ஸ்டாலின் வேலை செய்யட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட அந்த தலைமை பொறுப்புக்கு வந்து பட்டியலின ராஜா கொடுக்கட்டும்.
இல்ல இப்ப வந்து திறமையானவரு ஸ்டாலின் ஐயா, திறமையானவரு.
ஏன் இன்னொரு விஷயத்த ஒண்ணு சொல்றேங்க இல்லையா, திராவிட கழகம் இருக்கு. திராவிட கழகத்தோட இப்ப இருக்கக்கூடிய கி வீரமணி இருக்கார். கி வீரமணி பட்டியலின சமுதாய பெரியார் ஒழிச்சாரு, அதை ஒழிச்சாரு, தீண்டாம ஒழிச்சாரு, இதை பண்ணாருன்னு சொல்லி பொய்யா பேசிட்டு இருக்காங்களே, அவங்களோட சொத்து இருக்கு இல்லையா, அவங்களோட அந்த சொத்து ட்ரஸ்டுக்கு இன்னும் தலைவர் யாருன்னா கி வீரமணி. கி வீரமணிக்கு அடுத்து யாருன்னா அவங்க புள்ள. வேற யாரையும் வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவங்கள பண்ணல.
ட்ரஸ்ட்னா 5 பேர் இருப்பாங்களா? இல்ல 5 பேர் இருந்தா 4 பேருக்கு அவங்க வந்து அப்பா மகன் 3 பேர் பட்டியலினத்துக்கு தான் கொடுத்துருப்பாங்க.
சொல்லுங்க யாரு அப்படி எதுவும் கொடுக்க கிடையாது.
கி வீரமணி ட்ரஸ்ட்ல கொடுக்கலையா?
கி வீரமணி ட்ரஸ்ட்ல
நீங்க பொய் சொல்றதா, பொய் தகவல் சொல்றீங்களா? இல்ல வீரமணி பட்டியலின சமுதாயத்துக்காக வாழ்றவர் வீரமணி.
இல்ல இல்ல, நீங்க போய் விசாரிச்சு பாருங்க. கி வீரமணி ட்ரஸ்ட்ல அவங்க மகன் தான்.
அப்படின்னு அவர் சொல்லிப்பார்,
உண்மையிலேயே கிடையாது அந்த லிஸ்ட்ல.
அப்படின்னு அவர் சொல்லிப்பார். உண்மையிலே கிடையாது. நீங்க வேணா தரவுகளை எடுத்து பாருங்க.
சரி, இப்ப வந்து இன்னொன்னு பாருங்க, திருமாவளவனுக்கு விட்டு கொடுக்காம திருமாவளவன் அண்ணனா கூடயே வச்சிருக்காங்களே. திருமாவளவன் அண்ணனா எங்க போனாலும் கூடயே கூட்டு போறாங்க, வராங்க.
அதாவது
இதெல்லாம் பெரிய பெரிய செயல் இல்ல.
ஆமாங்க, நாம பெரிய ஒரு விருந்து சாப்பிடுறோம். விருந்துல சாப்பாடு இருக்கு, சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, மோர் இருக்கு, எல்லாருக்கும் பொரியல் இருக்கு, அவியல் இருக்கு, தோரன் இருக்கு, பச்சடி இருக்கு, கிச்சடி இருக்கு. ஊருக்காக ஓரமா தான் வச்சிருக்கிறோம். ஊருக்காக தொட்டுறதுக்கு எப்பயோ கடைசியா கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு வச்சிருக்கோம். அப்ப ஊருக்கா இல்லாம நல்லா இருக்குமா? அதனால ஊருக்காக தொட்டுக்கிறதுக்கு வச்சிருக்கோம். அதே மாதிரி திருமாவளவன திமுக காரங்க வச்சிருக்காங்க. வேற என்ன வச்சிருக்காங்க?
2 சீட்டு கொடுத்துருக்காங்களே, ஒரு அப்பளமும் ஊறுகாயுமா அவரு
<laughs> ஆமா, அப்பளமும் ஊறுகாய் மாதிரி தான் வச்சிருக்காங்க.
இப்படி சொல்றீங்க. ஆனா வந்து இப்ப விட்டு கொடுக்காம உயிர் உயிர் போற அளவுக்கு முட்டு கொடுக்குறாரு வந்து திருமாவளவன் அண்ணன்.
அதுதான் திருமாவளவன் எப்பவுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு அடிவருடி. அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இன்னைக்கு பாருங்க, கள்ளக்குறிச்சியில மிகப்பெரிய சம்பவம். ஏறக்குறைய 69 பேர் இறந்திருக்காங்க. இறந்தவங்க ஏறக்குறைய எல்லாருமே பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த திருமாவளவன் உண்மையிலே பட்டியலின சமூகத்திற்காக வேலை செய்யணும், பட்டியலின சமூக போராடணும்னா கள்ளக்குறிச்சிக்காக மிகப்பெரிய போராட்டத்தை தமிழகத்தில் நடத்தி இருக்க வேண்டாமா?
நீங்க சொல்ற கரெக்ட்.
இன்னும் எவ்வளவு நாளாச்சு? ஒரு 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 தண்ணீர் தொட்டியில மலம் கலந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழகத்திலே பிறப்பு. இன்னைக்குமே இதுல எந்த மலம், யாரோட மலம், யாரோட மலம்னு சொல்லிட்டு தான் ஆய்வு பண்ணியிருக்காங்களே தவிர இந்த திராவிட மாடல் அரசாங்கம் அதற்காக திருமாவளவன் போராடினாரா?
பொறுங்க, நான் முதல் கேள்விக்கு பதில் சொல்லிக்கிறேன்.
திருமாவளவன் அப்படியெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிராக போராடக்கூடியவர் இல்ல.
அந்த கள்ளக்குறிச்சி இதுக்காக இந்தியா ஃபுல்லா மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு, பாராளுமன்றத்துல பேசியிருக்காரு.
இதோ இருக்காரு இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் கிட்ட போய் சொல்லாம, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கிட்ட சொல்லாம போய் போய் அங்க பாராளுமன்றத்தை சொல்லி என்னங்க பிரயோஜனம்? நடத்த இது பண்ண வேண்டியது நம்ம தமிழ்நாடு அரசாங்கம். அவர்கிட்ட இருக்குது மதுவிலக்கு எல்லாம் அவங்க தான் பண்ணணும் அந்த விஷயத்த. இது என்ன சொல்லுவாங்களே,
சும்மா நடிக்கிறாருன்னு சொல்றீங்களா?
இதை பிடிக்காம நில
நடிக்கிறாருன்னு சொல்றீங்க.
நடிக்கிறாரு. இது தெரியணும், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆனா நம்ம எங்கெங்கேயோ பேசி எங்கிட்ட வந்துட்டான். வந்து இப்ப சொல்லுங்க, உண்மையிலேயே ஜாதியற்ற சமநிலை சமுதாயத்தை
இங்க ஒரு விஷயத்தை நாம எல்லாம் கவனம் கொடுக்கணுங்க. நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், இன்னைக்கு எப்படியோ வந்து நம்மளோட சமுதாயத்துல ஒரு சமூகத்தை கோவிலுக்குள்ள ஆட விட்டாங்க, மாட விட்டாங்க. இப்ப பள்ளிய ஏன் நம்ம பாருங்க, நம்ம தர்மத்துல எட்டு கால் பூச்சி கூட ஒரு இடத்துல வந்து நம்ம அவங்களுக்கு வந்து தெய்வமா ஒரு இடத்துல உள்ள விட்டு அந்த எட்டு கால் பூச்சி கூட நம்ம இது கொடுத்துருக்குறாங்க, சிவபெருமான். அதே மாதிரி ஒவ்வொரு ஆடை விட்டுருக்காங்க, மாடை விட்டுருக்காங்க, பள்ளிக்காக காஞ்சிபுரத்துல ஒரு கோவில் இருக்கு.
ஆனா மனிதனை விடல.
ஆனா ஒரு சமுதாயத்தையே கோவிலுக்குள்ள விடாம ஒரு விஷயம் நடந்ததை அத வந்து அந்த விஷயத்த நம்மளோட முன்னோர்கள் அதை சரி பண்ணி ஆலய நுழைவு போராட்டத்தை கையில் எடுத்து மக்கள் மத்தியில இன்னைக்கு தமிழகத்துல எல்லா கோவிலும் எல்லாமே போகலாம்ன்ற ஒரு நிலையை கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேசியத்தையும் தெய்வீகத்தையும் நம்பக்கூடிய ஆட்களை கண்டி திராவிட கும்பல் கிடையாதுங்கிறது இந்த 85 வருஷ போராட்டம். இடையில ஏதாவது ஒரு போராட்டம் நடந்ததா தமிழகத்துல? இவங்களால சொல்ல முடியுமா? இந்த 85 வருட வைத்தியநாத ஐயர் நடத்திய இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினாலதான் இன்னைக்கு தமிழகத்துல எல்லா பட்டியலின சமூக மக்களும் எல்லா சமூக மக்களும் ஒன்னாக கோவிலுக்குள்ள சென்று வழிபடக்கூடிய ஒரு உரிமையை பெற்று தந்தது இந்த வைத்தியநாதர் ஐயரோட போராட்டம். அதற்கு காரணமாக இருந்தவர் ராஜாஜி கொண்டு வந்த ஆலய நுழைவு சட்டம். அவர் பிரீமியரா இருந்த போது கொண்டு வந்த அந்த சட்டம் நீங்க வேணா போட்டு பாருங்க, 1939 கொண்டு வந்த சட்டம். இந்த சட்டம் கொண்டு வந்தது ராஜாஜிங்கிற ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனா என்ன சொன்னாங்க, பாப்பான் அடிமை பண்ணா, பாப்பான் இது கோவிலுக்குள்ள விடலன்னு சொல்லி இந்த பொய்யான திராவிட மாடல் பிரச்சாரம், திராவிட பிரச்சாரம் தமிழகத்துல ஒரு பொய்யான தகவலை இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தது. இன்னைக்கு 85 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட முன்னோர்கள், குறிப்பா சொல்ல போனா எந்த இந்த திராவிட மாடல் திராவிட கழகத்துக்குனரும் இந்த திமுக காரங்களும் ஒரு பொய்யான தகவல் சொல்லிட்டு வந்தாங்களே, அந்த பொய்க்கு 85 வருஷத்துக்கு முன்னாடி வைத்தியநாத ஐயர் உடைத்து எறிந்தார். அவர் தான் 6 பேரை கூட்டு போய் அந்த கருவறைக்கு முன்னாடியே நிக்க வச்சு கூடவே நம்மளோட முத்துராமலிங்க தேவர், கக்கஞ்சி போன்றவர் உடன் இருந்து அந்த ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றிகரமா தமிழகம் முழுவதும் அந்த பட்டியலின சகோதரர்களை கோயிலுக்குள் கொண்டு வந்தது அந்த மகான் தான்.
இன்னைக்கும் கூட விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்துல வந்து அந்த கோயில்ல வந்து 2 சமுதாயத்துக்கு இடையில உள்ள போறதுல பிரச்சனை இருக்கே, அதுக்காக கோயிலவே பூட்டி இருக்காங்களே.
இது வந்து தமிழகத்துல இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட சாதனையில ஒரு சாதனை, கோவில பூட்டுறது ஒரு சாதனையா சொல்லலாம். குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாட்டுல எத்தனையோ சர்ச்சுகள்ல பிரச்சனை இருக்கு. சர்ச்சுகள்ல அந்த ஒவ்வொரு சமுதாயத்துக்கிடையே சர்ச்சுக்குள்ள பிரச்சனை இருக்கு, மசூதிக்குள்ள பிரச்சனை இருக்கு எத்தனையோ கோவில்ல. ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சர்ச்சையோ மசூதியோ பூட்டுவதற்காக எந்த ஒரு விஷயமும் பண்ணல. ஆனால எங்கெல்லாம் கோவில்ல திட்டமிட்டு இந்த பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்றே திட்டமிட்டு இந்த கம்யூனிசம் போன்ற இயக்கங்களால, இந்த ஜாதி வெறி பிடிச்ச இயக்கங்களால நம்மளோட ஹிந்து தர்மத்தையும் அந்நிய சக்திகள் தூண்டுதலால இந்து தர்மத்தையும் பண்பாடையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு பிரச்சனை இல்லை. அதே மேல்வாதி குரவத்துல சாமி கும்பிடுறதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அந்த கோயில போய் யார் வேணாலும் சாமி கும்பிடலாம். ஆனா அந்த ஒரு சமூகத்தோட கோவில் அவங்க அவங்க உருவா கோயில் நாங்க எடுத்துக்கிறோம் சொல்லி ஒரு பிரச்சனையை அங்க கொண்டு வந்து திட்டமிட்டு தேவையில்லாத அந்த ஒரு பிரச்சனையை அங்க கொண்டு வந்து அந்த பிரச்சனை மூலமாக தமிழ்நாட்டுல பல கோவில்களை மூட வச்சது இந்த திராவிட மாடல் அரசாங்கம்.
திட்டமிட்டது வந்து அவங்களே தூண்டி விட்டது, திராவிட இயக்கங்கள் தூண்டி விட்ட பிரச்சனைன்னு சொல்றீங்க.
திராவிட இயக்கங்கள் தூண்டி விட்டதுதான் இது.
அடுத்து வந்து சேலம் மேற்கு மாவட்டம் இளம்பிள்ளை செல்லும் பகுதியில திருமலைகிரிங்கிற ஊரு, அதுல மாரியம்மன் கோயில்ல ஒரு பட்டியலின சகோதரன் தம்பி வந்து போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்றாரு. அதுக்கு திமுகவோட ஒன்றிய செயலர் அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு. இந்த சம்பவம்லாம் நடந்திருக்கு.
அந்த வீடியோ நம்ம பார்த்தோம்ல, தமிழ்நாடு ஃபுல்லா வைரலான போட்டோ.
ஆமா,
சமூக நீதி காத்தவங்க திமுக, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்றத கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டை வந்து காத்தவங்க திமுக, ஜாதியை ஒழிச்சவங்க திமுக, சமூக நீதியை கொண்டு வந்து திமுகன்னு சொல்லக்கூடிய அந்த திமுகவோட ஒன்றிய செயலாளர் ஒரு பட்டியலின சமூகத்துல கோயிலுக்குள்ள வரும்போது எப்படா நீ கோயிலுக்குள்ள கேட்டது நம்ம, இதுதாங்க திமுக, இதுதான் திராவிட மாடலோட இது.
கட்சியை விட்டு நீக்குனாங்க.
இவங்க பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு செய்வாங்க. இவங்க உள்ளுக்குள்ள ஜாதி வெறியர்களா இருப்பாங்க, வெளியே வந்து இந்த மாதிரி நடிப்பாங்க. இது நம்ம தமிழ்நாடு முழுவதும் பார்த்த விஷயம்.
இதெல்லாம் வந்து இந்து முன்னணியை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க? இந்த மாதிரி பிரச்சனை சிறு சிறு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் களையணும், எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகணும், இதுக்கு வந்து திட்டம் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, ஹிந்து மதம் வந்து மிகப்பெரிய ஒரு மதம். அதாவது நம்ம குறிப்பா இந்த பாரத நாட்டில், தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 98% இந்துக்கள் இருக்கக்கூடிய நாம எங்கேயும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லல. ஏதாவது அங்கொன்றுமாக இங்கொன்றுமாக சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை எப்படி கையாண்டு அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம வந்து முடிவெடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா HinduMunnani தீண்டாமைங்கிற ஒரு விஷயத்தையும் சரி, யாரும் எல்லாருமே கோயிலுக்கு தீண்டாமை விஷயத்தை எதிர்க்கிறது. அது மட்டும் இல்ல, கோவிலுக்கு போறது எல்லாருக்குமே உரிமைங்கிறது அதை ஆதரிக்கிறது ஹிந்து முன்னணி. அதை எப்படி வந்து அந்த சமுதாய மக்கள், இரு தரப்பு சமுதாய மக்கள்கிட்ட பேசி அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான விஷயங்கள் கொண்டு வரணுமோ அப்படிதான் கொண்டு வரணுமே தவிர, தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு ஒரு ஜாதி கலவரத்தை உண்டாக்கி ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாக்கி, ஹிந்து மதத்துலதான் தீண்டாமை இருக்கு, ஜாதி வரி இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருப்பது போல ஒரு பூதாகரமாக இந்த திராவிட மாடலும் கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. நாங்க வந்து இப்ப விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. விநாயகர் சதுர்த்தியில ஒவ்வொருத்தரும் ஏறக்குறைய 1.5 லட்சம் விநாயகர் வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வைக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு நிகழ்ச்சி பண்றோம். எல்லா ஜாதி சமுதாய மக்களையும் ஒன்னா எடுத்து இவன் இந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் துண்டு போட்டு எல்லாம் ஒன்னா வச்சு சமுதாய சமத்துவ தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம் ஒவ்வொரு கிளையிலும். அது மட்டும் இல்ல, எங்க ராமகோபாலஞ்சி சொல்லியிருக்காரு நரநாராயண பூஜை அப்படின்னு சொல்லி. இந்த நரநாராயண பூஜை அப்படின்னு சொன்னா, ஒரு பட்டியலின சகோதரத்துல ஒரு கணவன் மனைவியை கூப்பிட்டு வந்து மத்த இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அவர்களோட காலில் வந்து விழுந்து அவங்களோட காலை கழுவி அவங்களுக்கு பொட்டு வச்சு ஒவ்வொருத்தரையும் வீட்லையும் கூட்டு வந்து அவங்களுக்கு மரியாதை செய்து அவங்களுக்கு புடவைகளை எடுத்து கொடுத்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அவங்க கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அனுப்புவதுதான் நரநாராயண பூஜை. இதை இந்து முன்னணி தொடர்ந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. இவங்களை போல வாய்ச்சொல் திமுக காரங்களை மாதிரியோ இல்ல கம்யூனிஸ்டுங்களை மாதிரியோ வாய்ச்சொல் வீரர்கள் கிடையாது. நாங்க செயல்ல இறங்கியிருக்கோம். தமிழ்நாட்டுல என்னைக்கு இந்து முன்னணி ஒவ்வொரு ஊர்லயும் வரும்போதோ வருகிறதோ அன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜாதி சண்டை என்பது இல்லாத மாறும். அதற்காக மிகப்பெரிய ஒரு முயற்சிகளை நாங்க நடத்தி கொண்டு இருக்கிறோம். தமிழகத்துல ஜாதி சண்டை இல்லாத ஒரு மாநிலமாக மாற்றக்கூடிய ஒரே சக்தி இந்து முன்னணிக்கு தான் இருக்கு.
உங்க நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.